ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நாம தான் வெற்றி பெற போறோம் அன்னைக்கு நியூஸ் ஹெட்லைன்ஸ் என்னன்னா திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓ ஆட்சி தொடங்கியது இதுதான் ஹெட்லைன்ஸ் இதை நான் ஆணவத்தில் சொல்லல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் நாம் எதிர்கொண்ட அத்தனை தேர்தல்களையும் மகத்தான வெற்றிகளை பெற்று வரோம் நம்முடைய வெற்றிகள் நம்முடைய எதிரிகளுக்கு கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் நாம தான் வெற்றி பெற போறோம் அன்னைக்கு நியூஸ் ஹெட்லைன்ஸ் என்னன்னா திராவிட மாடல் ஆட்சி இதுதான் உழைப்பு மேலையும் ஆட்சியின் மேலையும் தமிழ்நாட்டு மக்கள் வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கையில சொல்கிறேன் நம்ம திராவிட மாடல் அரசோட திட்டங்களும் சாதனைகளும் கோடிக்கணக்கான மக்களுடைய உள்ளங்களையும் இல்லங்களையும் போய் சேர்ந்திருக்கு லட்சக்கணக்கான இளைஞர்களுடைய வாழ்க்கையில் ஏற்றத்தையும் தொழில்துறையில் மிகப்பெரிய பாய்ச்சலையும் கல்வித்துறையில முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய நம்முடைய திட்டங்களும் சாதனைகளும் தான் திராவிட மாடலின் அடையாளம்